நம்ம தமிழ்நாட்டுடைய முன்னாள் பாஜக தலைவர், தற்போது அயன்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்களுக்கு சென்னை மற்றும் தமிழகம் உட்பட பல இடங்கள்ல போஸ்டர்கள் ஒட்டியிருக்காங்க. முக்கியமாக என்ன விதமான போஸ்டர்கள் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். முக்கியமாக கோவை பகுதின்னு நினைக்கிறேன். அந்த கோவை பகுதியில் தேடி சோறு நிதம் தின்று பல சின்ன சிறுகதைகள் பேசி மனமாடி துன்பம் மிக உழன்று, அதாவது பாரதியார் கவிதைகள், பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் பெய்தி கொடுங்கூற்று இறை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ட்டு மகாகவி பாரதியாரின் அண்ணாமலையின் அன்பு கூட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த போஸ்டரை 7ஆம் தேதி நவம்பர் 25, அதாவது இந்த கடந்த 7ஆம் தேதி வந்து பல இடங்கள்ல வந்து இந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையின் அன்பு கூட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பையும் இதன் மூலம் இருப்பது தெரிகிறது. அது மாதிரி annamalai அவர்களுக்கு ஆதரவாக annamalai ரசிகர்கள், annamalai ஆதரவாளர்கள் போன்ற பல அமைப்புகள் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் உருவாகிட்டு இருக்கு. தற்போது இன்னும் மற்றும் ஒரு போஸ்டர் வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா யார் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக கோவை பாஜகவுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர், அதாவது உத்தம ராமசாமி அப்படிங்கிறவர் முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தவர். அவர் தற்போது இந்த போஸ்டரை ஒட்டியிருக்காரு. அறம் செய் அஞ்சாதே அப்படின்னு annamalai அவர்களுடைய அந்த போட்டோவை போட்டு பாலாஜி உத்தம ராமசாமி, அந்த மாவட்ட தலைவருடைய பேர், முன்னாள் மாவட்ட தலைவருடைய பேர் பாலாஜி உத்தம ராமசாமி, அவர் தான் அந்த போஸ்டரை வந்து கோவை முழுக்க பல ஆயிரக்கணக்கான போஸ்டரை எல்லா பகுதியிலையும் ஒட்டியிருக்காரு. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய கொடியோ இல்லை பாஜகவுடைய தலைவர்களுடைய போட்டோவோ இல்லை மோடி அவர்களுடைய போட்டோவோ அந்த bjp சம்பந்தமான எந்த ஒரு சின்ன கொடி கூட கிடையாது. இதுல டோட்டலா வந்து annamalai அவர்களுக்காக பிரத்யேகமாக ஒட்டப்பட்ட போஸ்டராக தான் இது தெரியுது. ஏன்னா அதுல எதுலையுமே பாஜக சம்பந்தமான ஒரு போஸ்டர், ஒரு இமேஜ் கூட காணும். annamalai அவர்களுடைய போட்டோவை வைத்து மேலே அறம் செய் அஞ்சாதே அப்படின்னு பல இடங்கள்ல போஸ்டர் ஓட்டியிருக்காங்க. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில annamalai அவர்களுக்கு தனியாக ஒரு இயக்கமே ஆரம்பிச்சாங்க annamalai ஆதரவாளர்கள். ஆனா annamalai அவர்கள் அதை விரும்பவில்லை அப்படின்னு அவருடைய ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் தமிழகம் முழுக்க பல பகுதிகளில் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் பல அமைப்புகள், பல இயக்கங்களை தற்போது தொடங்கி வந்து கொண்டிருக்காங்க. annamalai அவர்களுக்கு தமிழகம் முழுக்க, அதாவது நீங்க பாஜகவுடைய அந்த அசுர வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தவர் annamalai அவர்கள். என் மண் என் மக்கள் யாத்திரை மூலியமாக தமிழ்நாடு முழுக்க annamalai அவர்களுக்கு ஒரு தனியான ரசிகர் பட்டாளம், ரசிகர் வட்டமே உருவாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை annamalai அவர்கள் பேட்டி கொடுக்குறாருன்னா முதல்ல உட்காந்து பார்ப்பாங்க. annamalai அவர்கள் அப்படி என்னதான் சூப்பரா அவருடைய அந்த பேட்டிக்காகவே தனி ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா annamalai அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. இருந்தாலும் அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம். annamalai அவர்கள் எந்த முடிவு எடுப்பாரு, அரசியல்ல அவர் பாஜகவிலேயே பயணிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் வந்து தன்னை பாஜகவாளர் தான் அவர் வந்து வெளிக்காட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவில் தொடர்ந்து annamalai அவர்களுக்கு பல உயரிய பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவர் பாஜகவை விட்டு வெளியே போக மாட்டார் அப்படின்னா பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கணிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும். அறம் செய்ய அஞ்சாதே அப்படின்னு நம்ம முடிக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? annamalai அவர்கள் பாஜகவில் பயணிக்க வேண்டுமா, இல்லை தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டுமா, இல்லை தனி இயக்கம் ஆரம்பிக்க வேண்டுமா எப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.